ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க? கண்டிப்பாக இங்கிலாந்து அணியை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. இந்தியாவில் போய் அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஆடினா கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியும் இந்தியா தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணியில் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டர் காலிஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இங்கிலாந்து எதிரான முதல் ஓடிஐ போட்டி வெற்றி குறித்தும் இங்கிலாந்து தோல்வி குறித்தும் சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜாக் காலிஸ் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி பண்ணுறாங்க, கண்டிப்பாக அவங்களோட டீம் ரொம்ப ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது, நல்ல பேட்டர் போலர் வச்சுட்டு இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா, அப்புறம் அக்சர் பட்டேல், இது போன்ற பிளேயர்லாம் எனி டைம் எப்போ வேணால் சுச்சுவேஷனில் இறக்கி விட்டாலும் நல்லா விளையாடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு பிளேயர் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களால ஜடேஜா கூட அவங்களால ஒரு 30 ஓவர் வீச முடியும், ஒரு மேட்சும் மாற்ற முடியும். அந்த மாதிரி ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது. ஓப்பனிங் மட்டும் தான் இந்திய அணிக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. அது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் கண்டிப்பாக ரொம்பவே இந்திய அணி ரொம்ப அபாரமான அணி ஆகும். இங்கிலாந்து அணி நினச்சா பாவமாக தான் இருக்குது. இந்தியாவுக்கு போயிட்டு எதுக்கு போயிருக்காங்கன்னு தெரியல, சும்மா போயிட்டு விளையாடணும்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க போல இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கூட டஃபே கொடுக்க மாட்டுறாங்க. T20 ரொம்ப ஒரு மோசமான தொடர் தோத்தாங்க, அது அப்படியே கண்டினியூ ஓடிஐயில் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆனால் இங்கிலாந்து அணி கண்டிப்பாக ஒரு செமிஃபைனல் கூட முன்னேற முடியாது, பிளே ஆஃப் கூட. இந்திய அணி ரொம்ப அபாரமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி கண்டிப்பாக சாம்பியன் ஃபைனலுக்கு போய் கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் காலிஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு கொஞ்சம் முட்டுக்குத்து பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது படி பார்த்தீங்கன்னா நல்ல ஆல்ரவுண்டிங் டீமாக தான் இருக்காங்க. போலிங், ஸ்பின்னிங் எல்லாம் ஓகே, பட் ஓப்பனிங் நம்மக்கிட்ட ஃபார்மில் இல்லைங்க. ரோஹித் சர்மா ஒரு ஆஸ்திரேலியாவில் இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா ஓடிஐ சீரீஸ்லேருந்து அப்படியே தான் இருக்கிறாரு. அது தவிர்த்து விராட் கோலி ஃபார்ம் இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. ஓப்பனிங் ஒன் டவுனே ஃபார்மில் இல்லாத போது எங்கேருந்துங்க இவங்க 3 பேர் ஓப்பனிங்கும் ஒன் டவுன் நல்ல ஃபார்மில் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு டீமும் ஜெயிக்கும், கோப்பையை வெல்லும். அதனால் ரோஹித் சர்மா கண்டிப்பாக ஹிட்மேன் எப்போ கம்பேக் கொடுக்க போகிறாரு தெரில. ஏன்னா அடுத்த ஓடிஐ போட்டியில் ஒரே ஒரு 100 இல்லை ஒரு 50 அடித்தா கூட போதுங்க, நல்ல ஒரு எப்படி சொல்லுதுன்னு கான்ஃபிடன்ட் வரும். அடுத்தடுத்த போட்டி நல்லா விளையாடுவாங்க. அதனால் பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் போலிங் யூனிட் சொல்லி ஆகணுங்க, அடிச்சிக்கவே முடியாது, சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் பாசிட்டிவ் நினச்சினா, கில்லு ஃபார்முக்கு வந்திருக்காருங்க. ஒரு 87 ரன் ரொம்ப நாள் கழிச்சு அவர் பேட்லேருந்து ஒரு 87 ரன் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் ஃபார்முக்கு வந்தது இன்னும் கொஞ்சம் கூடுதல் நல்ல ஒரு இதுதாங்க. ஏன்னா ஓப்பனிங் யாருமே ஃபார்மில் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கில்லு ஃபார்முக்கு வந்திருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பின்னிங் சொல்ல தேவையில்லைங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் வருண் சக்கரவர்த்தி அணியில் எடுத்திருக்காங்க, எதுக்கு தான் ஏற்றாங்கன்னு தெரில. அவர் போன இதில் பிளேயிங் லெவலில் கூட இறக்கல. ஏன்னா இறக்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாங்க. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி T20யில் செமையாக கலக்கினார். அவரை தூக்கி நீங்கள் ஓடிஐயில் இந்த ஸ்குவாடில் இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா எப்படி தான் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் இந்திய அணி அவர் எடுக்கலை. பார்க்கலாம் செகண்ட் ஓடிஐலேச்சும் அவருக்கு வாய்ப்பு தராங்களான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இப்போ பார்த்தீங்கன்னா செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து முதல் ஓடிஐ போட்டி வெற்றி பெற்றாங்க.
செகண்ட் ஓடிஐ போட்டி வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி சாம்பியன் ட்ராஃபி தொடரை வெல்லுவாங்களா வெல்ல மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.